உலகமெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான விரதம். பெருமான் வராக அவதாரம் அவதாரம் பண்ணி அந்த வராக அவதாரத்துல பூமி பிராட்டியத்தான் உத்தரணம் பண்ணி அந்த சமயத்துல பூமி பிராட்டியார் பெருமாளிடத்துல தனக்கு ஏற்பட்டதான சில சம்சயங்களை விண்ணப்பம் பண்ண அவளுடைய சம்சய நிவிருத்தியாக அவளுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை பெருமாள் தெரிவிப்பதாக அருளி செய்த ஓர் இதிகாசம். இதிகாசம்னா அர்த்தம்னா இதிக அப்படின்னு அப்படி அவர் ஆச்சரியப்படுறோம் நம்ம. சாரி, is it happened அப்படின்னு கேட்கறோம் இல்லையா இங்கிலீஷ்ல. இந்த மாதிரி நடந்ததா, இப்படி நடக்கிறதா, இப்படி நடக்குமா, இப்படியும் கூட நடக்குமா என்பதாக நாம் யோசிச்சு யோசிச்சு ஆச்சரியப்படும்படியான சில விற்த்தாந்தங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதுதான் பெரியவர்கள் என்ன பண்றா, இதிகாசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இதிகாசம் ஒரு அற்புதமான சரித்திரம், உன்னதமான சரித்திரம், நம்முடைய உள்ளத்துல என்னைக்கும் இருக்க வேண்டிய சரித்திரம். இன்னைக்கு கைசிக ஏகாதசின்றதுனால மட்டும் இந்த கைசிக மகாத்மியத்தை வாசிக்கணும்ன்றதான ஒரு நிர்பந்தம் இல்லை. என்னைக்குமே இந்த கைசிக மகாத்மியத்தை வாசிக்கணும், என்னைக்குமே இந்த கைசிக மகாத்மியத்தினுடையதான பெருமையை நாம் எல்லாரும் உணரணும் அப்படித்தான் காண்பிக்கிறது. இதனுடையதான பெருமையை, இதனுடைய பிரபாவத்தை உலகத்திற்கு தந்தருடைய ஆச்சாரிய வள்ளல் யார் அப்படின்னு கேட்டா சுவாமி பராசர பட்டர் தான். இந்த கைசிகம் என்னும் ஒரு உயர்ந்த புராணத்தின் செய்தியை, புராணத்தினுடையதான பெருமையை, புராணத்தினுடையதான வைபவத்தை பராசர பட்டர் மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறார். வெளியிட்டது மட்டும் இல்ல, தான் அனுஷ்டானம் பண்ண வருஷந்தோறும் என்ன பண்றார் பராசர பட்டர், இந்த Kaisika Ekadasi அன்னைக்கு ரங்கநாதனுடைய திருமுன்பு இந்த கைசிக புராணத்தை விண்ணப்பம் செய்திருக்கிறார் என்பதை நாம் பராசர அந்த பராசர பட்டருடைய சரித்திரத்தினால பார்க்கிறோம். அது தவிர பராசரருக்கு இந்த சமயத்துல தான் பெருமாள், பெரிய பெருமாள் அவருக்கு மோட்சத்தையும் அளித்தான் என்பதாக ஒரு சரித்திரம் இருக்கு. Bhagavad Gita அவதரித்த மாதமும் மார்கழி மாசம்தான். பகவதினா யாருக்கு பேரு? Andal நாச்சியாருக்கு பேரு. அவளை விழிச்சு இதுதான் அந்த திருப்பாவைக்கு பேரு, Bhagavathi கீதைன்னு பேரு. சோ Bhagavad Gita Bhagavathi Geethai ரெண்டுமே அவதரித்த உயர்ந்த மாதம் எது அப்படின்னு கேட்டா இந்த மார்கழி மாசம். அந்த மார்கழி மாசத்துல பூமி தேவியின் அம்சபூதியான Andal நாச்சியார் தான் அவதாரம் செய்து தனக்கு பெருமாள் பூமி தேவியாக இருந்த பொழுது வராக பெருமான் எந்த விஷயங்களை உபதேசம் பண்ணாரோ அதையெல்லாம் இந்த லோகத்திற்கு அவள் எடுத்து சொல்லுகிறாள். எடுத்து காண்பிப்பதற்காகவே அவதாரம். திருப்பாவையுடைய தத்துவமே என்ன அப்படின்னு கேட்டா இதெல்லாம் ஒரு இன்டர்லிங்க் அப்படின்னு நாம சொல்றோம். இந்த கைசிக மகாத்மியம், இந்த வராக புராணம், அதுல இருக்கக்கூடிய கைசிக மகாத்மியம், அதை அடியொற்றி, அதாவது பெருமாள் அந்த கைசிக மகாத்மியத்தில் சொன்னதான சரித்திர விசேஷங்கள், அதுல பிரதானமான ஒரு அம்சம், அதுல ஒரு மெயின் ஆஸ்பெக்ட் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா, அந்த மெயின் ஆஸ்பெக்ட். அதற்கு மேல என்ன அப்படின்னு கேட்டா இதை தான் மனசுல வச்சிருந்து பிராட்டி தான் நாச்சியார அவதாரம் பண்ணி, கோதாதேவியா அவதாரம் பண்ணி அவள் உலகத்திற்கு சொல்லி இருக்கக்கூடிய அத்புதமான ஒரு உபதேசம்.
ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். சூகரம் அப்படின்னா பன்றிக்கு பேரு, பன்றி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு சூகரம் அப்படின்னு பேரு. சம்ஸ்கிருதத்துல சுகரம் அப்படின்னா ரொம்ப ஈஸி அப்படின்னு பேரு, வெரி ஈஸி அப்படின்னு பேரு. சூகரமான பன்றி நமக்கு உபதேசித்த சுகரமான உபாயம். வெரி ஈஸி, ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், புஸ்தகத்தை வச்சுட்டு படிக்க வேண்டாம், ரொம்ப நாம வந்து ஞானத்தை சம்பாதிக்கிறதுக்கோசரம் நம்மளை ரொம்ப வருத்திக்க வேண்டாம், எதுவுமே இல்லாமல் சுலபமாக நாம் அடையக்கூடிய அறியக்கூடிய உபாயம் ஒன்று உண்டு அப்படின்னு கேட்டா வராக பெருமான் அருளி செய்திருக்கக்கூடியதான இந்த உபாயம்தான்.